இமேஜ் மெனுவில் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் Curves பற்றி பார்க்க போகிறோம். ஷார்ட்கட் கண்ட்ரோல் எம், ஓகேங்களா? இந்த Curves use பண்ணால் என்ன ஆகும்னா இமேஜில் இருக்கிற டோனல் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட் ஆகும். ஓகேங்களா? இப்போ கர்வ் டயலாக் பாக்ஸ் உங்களுக்கு ஓப்பன் ஆயிருக்கு. இல்லை ப்ரெசண்ட்டுங்கிற ஏரியாவில் டிஃபால்ட்டாக லோட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம இது செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து சேனல், நீங்கள் இங்கே என்ன மோடு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சேனல் வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணும். இப்போ நீங்கள் கிராஃபில் ஆல்டர் பண்ணிங்கன்னா மூணு சேனல்லையும் கலர் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். எனக்கு ஒவ்வொரு சேனலாக கலர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் பண்ணிக்க முடியும். சேனல் கிளிக் பண்ணிங்கன்னா ரெட்டு, க்ரீன், ப்ளூ, உங்களுக்கு எந்த சேனல் வேணுமோ அந்த சேனலில் மாற்றிக்கலாம். ஆர்ஜிபி நம்ம வச்சுக்குவோம். இது வந்து எடிட் பாயிண்ட். எடிட் பாயிண்ட்டுங்கிறது என்னென்னா, நீங்கள் கிராஃபில் ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணுறீங்க இல்லையா, இந்த பாயிண்ட் வந்து நம்ம எங்கே வேணாலும் செட் பண்ணிக்க முடியும். இந்த பாயிண்ட் வைக்கிறீங்க இல்லைங்களா, அந்த பாயிண்ட் வந்து நம்ம மொத்தம் பதினாலு வச்சுக்க முடியும். நம்ம இப்போ பாயிண்டில் பார்த்தோம். அடுத்த பார்க்க போகிறது டிராயிங்கில். இப்போ நீங்கள் பாயிண்ட் வச்சிங்க இல்லையா, அந்த பாயிண்ட் வேண்டியதில் ஜஸ்ட் நீங்கள் கிராஃபில் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சேஞ்ச் ஆகிரும். ஓகேங்களா? கிராஃபில் இந்த பாட்டத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அது வந்து ஷேடோ, சென்டர் பாயிண்டில் இருக்கிறது வந்து மிட் டோன், டாப்பில் இருக்கிறது வந்து ஹைலைட். ஓகேங்களா? இதோட கலர் வேல்யூ எப்படி இருக்குன்னா, ஷேடோவாக இருக்கும்போது பிளாக் ஆகும், மிட் டோனாக இருக்கும்போது கிரே, ஹைலைட்டாக இருக்கும்போது ஒயிட்டும் உங்களுக்கு வந்து இங்கே மென்ஷன் பண்ணும். ஓகேங்களா? இதோட வேல்யூ எப்படின்னா பிளாக்காக இருந்தால் ஜீரோவும் ஒயிட்டுக்கு வந்து two hundred and fifty five இருக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் எடிட் பண்ணிக்கோ, கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. இப்போ இமேஜை வந்து நம்ம கலர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு மாற்றிக்கிட்டோம். எனக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வேண்டாம், எனக்கு பழையபடி என்ன இமேஜ் இருந்துச்சோ அதுவே வந்தால் போதும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கேன்சல் பட்டனில் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து ரீசெட்டுன்னு பட்டன் மாறும். அப்போ நீங்கள் கிளிக் பண்ணி ரீசெட் பண்ணிக்கலாம். அந்த ரீசெட் பட்டன் மாற்றுறதுக்காக கீபோர்டில் ஆல்ட் கீயை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரீசெட் அப்படின்னு மாறிடும். முதல்ல எப்படி இருந்துச்சுன்னா ஆல்ட் கீயை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா கேன்சல்னு இருக்குது. கீபோர்டில் ஆல்ட் கீ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரீசெட்டு மாறிடும். ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பழைய இமேஜ் கிடச்சிரும். ஓகேங்களா? Curves வந்து ஆட்டோமேட்டிக்காக எனக்கு சேஞ்ச் ஆகணும்னா ஆட்டோங்கிற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இந்த ஆட்டோவோட ஆப்ஷன் வந்து நம்ம இங்கே செட் பண்ணிக்க முடியும். இமேஜ் வந்து மாறிடுச்சு. ஓகே கொடுத்துக்குவோம்.